Studio Green Films K A Gnanavel Raja தயாரிப்பில் சூர்யா நடிக்கும் கங்குவா நவம்பர் பதினான்கு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Kovai மாவட்டத்தில் அதிகரிக்கும் போதைப்பொருள் புழக்கத்தில் சமீப நாட்களாக கல்லூரி மாணவர்கள், ஐடி இளைஞர்களே அதிக அளவில் குறிவைக்கப்பட்டிருக்கின்றனர். அந்த வகையில் kovai புறநகர் பகுதியில் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை தடுக்க காவல்துறை கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் காவல்துறையினர் தீவிர நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதிலும் முக்கியமாக கல்லூரி மாணவர்களிடம் இது தொடர்பான போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுக்க அதிகாரிகள் தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். அதன் நீட்சியாக இதுபோன்ற சமூக விரோத செயல்களில் ஈடுபடும் நபர்கள் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் தனித்தனியாக அறை எடுத்து வசிக்கின்றனர். அதனை ஒடுக்குவதற்காக அவர்கள் வசிக்கும் விடுதிகள் மற்றும் தங்கியுள்ள இடங்களில் காவல்துறையினர் தீவிர சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அதில் கஞ்சா மற்றும் போதைப்பொருள் விற்பனை செய்த நபர்களை கைது செய்து சிறையிலும் அடைத்து வருகின்றனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு போத்தனூர் பகுதியில் போதை மாத்திரைகள் விற்பனையில் ஈடுபட்ட கும்பல் சிக்கியது. அவர்கள் ராஜஸ்தான் மாநிலத்தில் இருந்து வலி நிவாரணி மாத்திரைகளை வாங்கி வந்து ரயில் மூலம் kovaiக்கு கொண்டு வந்தனர். அதன் பிறகு அங்கு செயல்படும் விற்பனையாளர்கள் மூலம் கல்லூரி மாணவர்களுக்கு போதை மாத்திரைகளை அதிக விலைக்கு விற்பனை செய்தது தெரிய வந்தது. அதில் ஏழு பேரை கைது செய்து இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஏழாயிரத்து எட்நூறு போதை மாத்திரைகளை பறிமுதல் செய்தனர். மேலும் இதே போன்று கடந்த சில நாட்களுக்கு முன்பு வட மாநிலங்களான அசாம், மிசோரம், மேகாலயா, நாகாலாந்து போன்ற பகுதிகளிலிருந்து வலி நிவாரணி மாத்திரைகள் மற்றும் முதல் தர கஞ்சா வாங்கி kovaiயில் உள்ள கல்லூரி மாணவர்களுக்கு அதிக விலையில் விற்பனை செய்து வந்த கும்பல் சிக்கியது. இதேபோல் kovai புறநகர் பகுதிகளில் தனியாக வீடு எடுத்து தங்கியிருக்கும் மாணவர்களுக்கு போதைப் பொருட்கள் விற்பனை செய்து வருவதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் உத்தரவின் பேரில் ஏடிஎஸ்பி, டிஎஸ்பி ஆறு ஆய்வாளர்கள் தலைமையில் ஐம்பது தனிப்படையினர் அடுத்த கட்ட அதிரடியில் இறங்கினர். செட்டிப்பாளையம், மதுக்கரை, கந்தேகவுண்டன் சாவடி ஆகிய மூன்று காவல் நிலையங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் வெளியூர் மாணவர்கள் தங்கியிருக்கும் வீடுகள் மற்றும் தனியார் விடுதிகளுக்கு சென்று காவல்துறையினர் அங்குள்ள ஒவ்வொரு அறையாக சோதனை நடத்தினர். இதில் சில மாணவர்கள் தங்கியிருக்கும் வீடுகளில் கஞ்சா பொட்டலம் போட்டுக் கொடுப்பதற்காக சிறிய அளவிலான பிளாஸ்டிக் கவர்கள் இருந்தன. இதனையடுத்து கையும் களவுமாக சிக்கிய இளைஞர்களை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.